ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நடந்து முடிந்த இடைநிலை ஆசிரியருக்கு என்ன cut off வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ தேர்வு முடிந்ததுக்கப்புறம் நிறைய ஆசிரியர்கள் வந்து யூடியூபோட கமெண்ட்ஸ் வந்து, சார் எனக்கு வந்து இவ்வளோ மார்க் வருது, எனக்கு ஜாப் கிடைக்க வாய்ப்பு இருக்கா, cut off வீடியோ போடுங்க சார், cut off என்ன வரதுக்கு சான்சஸ் இருக்குன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்சில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கிட்ட நம்ம மதிப்பெண் கேட்டிருந்தோம். ஸோ கூகுள் ஃபார்மில் அவங்க கொடுத்த அந்த மார்க் அது அடிப்படையில், அந்த டேட்டாவோட தரவுகள் அடிப்படையில் வந்து மேபி என்ன cut off வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம், ரைட்டா? ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்த்துட்டீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம winxclass அகாடமியோட ஒரு புதிய யூடியூப் சேனல். ஸோ இதை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த cut off பார்க்குறது பார்க்கறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்களுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் இடஒதுக்கீடு இருக்குது. சப்போஸ் அந்த கம்யூனிட்டியில் பெண்கள் அந்த கட் ஆஃபில் வந்து கிடைக்கலன்ற பட்சத்தில் ஆண்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. இருந்தாலும் கூட ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து பெண்களுக்கு சான்சஸ் இருக்குது. ஜென்ரல் கேட்டகரிக்குமே பெண்கள் போட்டி போடுவாங்க, ரைட்டா? ஜென்ரலாகவும் போட்டி போடுவாங்க. அது இல்லாமல் அவங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ரிசர்வேஷன் கொடுக்குறதாக வந்து trb அந்த நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ sgt எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்குன்னு சொல்லலாம். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிட்டேஜ் மதிப்பெண் கொடுக்குறாங்க. டெட்டு பேப்பர் ஒன் பாஸ் பண்ண இயர் பேஸ்டாக வந்து அவங்க வெயிட்டேஜ் மதிப்பெண் அலாட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ், ரெண்டாயிரத்தி பதிமூணு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு அஞ்சு மார்க்கு, ரெண்டாயிரத்தி பதினேழு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மூணு மார்க்கு, ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ரெண்டு மார்க்கு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க்குன்னு சொல்லி வெயிட்டேஜ் மதிப்பெண் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினேழு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு கொஞ்சம் வந்து கூடுதல் மார்க் இருக்குது. அது குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதிமூணு பன்னெண்டுல அஞ்சு மார்க், அஞ்சு புள்ளி அஞ்சுலாம் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ஒரு மூணு மார்க் கிடைக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ரெண்டு மார்க்கும் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க்கும் வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷன் மார்க்கை தாண்டி இந்த வெயிட்டேஜ் மார்க் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கேண்டிடேட் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் ஆர் டூ மார்க் கம்மியாக இருந்தாலும் இந்த வெயிட்டேஜ் மதிப்பெண்ணை ஆட் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஜாப் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, ரைட்டா? பட் இருந்தாலும் கூட ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த வெயிட்டேஜ் மதிப்பெண்ணை ஆட் பண்ணி உங்களுக்கு ஜாப் வந்து கிடைக்கும் அப்படின்றத நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். சரி, ஓகே, cut off வந்து பார்க்கலாம். இது வந்து ஒரு தோராயமான கணிப்பு மட்டுமே. நான் ஏற்கனவே ஸ்டார்டிங்கில் சொல்லிட்டேன். நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கொடுத்த அந்த மதிப்பெண்ணை வச்சு அதை பேஸ்டாக தான் நான் வந்து கட் ஆஃபே வந்து சொல்கிறேன், ரைட்டா? நம்ம டெஸ்ட் பேட்ச்லேயே வந்து ஹண்ட்ரடை கிராஸ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நூற்றி பதினஞ்சு மார்க் வந்து டாப் மார்க்காக வந்து எடுத்திருக்காங்க ஒருத்தர், ரைட்டா? ஸோ அப்படி இருக்கும்பொழுது தேர்வு முடிஞ்ச உடனே நிறைய பேர் சொன்ன ஃபீட்பேக்னா, எக்ஸாம் வந்து ரொம்ப கஷ்டம் சார், ரொம்ப கஷ்டம் சார் நிறைய பேர் வந்து மீடியாக்களில் இதெல்லாம் செய்தியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. யூடியூப்லேயுமே நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, ரைட்டா? என்ன தான் நம்ம கஷ்டம் கஷ்டம்னு சொல்லாலும் கூட ஹண்ட்ரடை கிராஸ் பண்ண ஆசிரியர்கள் வந்து இருக்க தான் செய்கிறாங்க. எவ்வளோ கஷ்டமாக கேட்டாலுமே ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டின்றதுனால ஒன் ஃபிஃப்டிக்கு ஹண்ட்ரடை கிராஸ் பண்ணி நிறைய ஆசிரியர்கள் இருக்காங்க. ஸோ அதையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ நமக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் வந்து எக்ஸாம் எழுதியிருப்பாங்க. ஒரு ஆயிரம் vacancy வந்து கூடுதலாக இன்க்ரீஸும் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட vacancy இருக்குது. ஸோ ஒரு ஆயிரம் vacancy இன்க்ரீஸ் பண்ணதுனால மேபி cut off வந்து குறையலாம் அப்படின்றத ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று.
ரெண்டாவது, இன்னமும் vacancy இன்க்ரீஸ் பண்ணணுன்றது என்னுடைய தனிப்பட்ட ஒரு ஆசை. ஏன்னா வந்து ரெண்டாயிரம் வேகன்சின்றதே கூட அந்த ரெண்டாயிரம் சம்திங் வேகன்சின்றதே கம்மி தான். இன்னும் கூட ஒரு ஆயிரம் vacancy ரெண்டாயிரம் vacancy வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். அவ்வளோ vacancy வந்து அரசு பள்ளிகளில் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் vacancy இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா இன்னும் cut off வந்து குறைவதற்கான வாய்ப்பில் இருக்குது. கண்டிப்பாக நம்மளாம் வந்து வாய்ஸ் கொடுக்கணும் vacancy இன்க்ரீஸ் பண்ண சொல்லி. நிறைய ஆசிரியர்கள் வந்து கண்டிப்பாக செலெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ரைட்டா? இருந்தாலும் கூட இப்போ நம்ம cut off வந்து தோராயமாக வந்து ப்ரிடிக்ட் பண்ணி பார்க்கலாம். சரி, ஓகே. ஜென்ரல் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்கணும். அது குறிப்பாக ஒரு நூற்றி அஞ்சுக்கு மேலே நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, ஒன் not five அல்லது ஒன் not ஃபைவ்க்கு மேலே வச்சுருக்கீங்க ஒன் ஃபிஃப்டிக்குன்னா கண்டிப்பாக வந்து அன்ரிசர்வ்டில் ஓசி கேட்டகரியில் இருக்கவங்க எதிர்பார்க்கலாம். பிசி, எம்பிசி, டிஎன்சி இதெல்லாமே கிட்டத்தட்ட சேமாக தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜென்ரலாக சொல்லணும் அப்படின்னா ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் ஒரு நூறு ப்ளஸ் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கலாம் பிசி எம்பிசி இருந்தால். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஒரு நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து நீங்கள் ஒன் ஃபிஃப்டிக்கு போட்டிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம், கிடைக்குன்ற நம்பிக்கையில் நீங்கள் வெயிட் பண்ணலாம். பிசி முஸ்லீமாக இருந்தீங்கன்னா ஜென்ரலாக ஒரு தொண்ணூத்தஞ்சு ப்ளஸ் இருந்தால் நீங்கள் எதிர்பாருங்க ஆண்களாக இருக்கும் பட்சத்தில். இதே பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஒரு தொண்ணூறுக்கு மேலே நைன்ட்டி நைன்ட்டி ப்ளஸ் இருந்தால் கூட நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதே எஸ்சி கேண்டிடேட்டாக இருக்கும் பட்சத்தில் ஆண்களாக இருந்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தெட்டுக்கு மேலே தான் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஒரு தொண்ணூற்றி ரெண்டுக்கு மேலே தான் கண்டிப்பாக வந்து போஸ்டிங் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் எதிர்பார்க்கலாம். எஸ்சி அருந்ததியர் கேண்டிடேட்டாக இருக்கீங்கன்னா ஒரு தொண்ணூற்றி ரெண்டுன்றது ஆண்களாக எதிர்பார்க்கலாம். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஒரு எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு எண்பத்தெட்டுக்கு மேலே நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். இதே எஸ்டி கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு எண்பத்தி அஞ்சு ஆண்களாக இருந்தீங்கன்னா ஒரு எயிட்டி ஃபைவ்க்கு மேலே ஸ்கோர் பண்ணியிருக்கீங்கன்னா எதிர்பார்க்கலாம். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஒரு எண்பதுக்கு மேலேயாவது நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இடைநிலை ஆசிரியர் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, நீங்களும் வந்து எதிர்பார்க்கலாம், ரைட்டா? ஸோ இது எல்லாமே வந்து நான் வெயிட்டேஜ் இல்லாமல் வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு எவ்வளோ கொஷின் வந்து எவ்வளோ மார்க் எடுத்தால் கிடைக்க சான்சஸ் இருக்குது அப்படின்றத நான் சொல்கிறேன். மேபி உங்களுக்கு வெயிட்டேஜ் மார்க் வருது ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி பதினேழு பாஸ் பண்ணியிருக்கீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிரகாசமான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம், ரைட்டா? ஓரளவுக்கு நல்லா ஸ்கோர் பண்ணி இதுக்கு மேலே ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க நீங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினேழு கேண்டிடேட்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். பிஎஸ்டிஎம்மை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் நம்ம டெஸ்ட் பேட்சில் இருந்த ஆசிரியர்கள் கேட்டிருந்தேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பிஎஸ்டிஎம் எலிஜிபிளாக இருக்காங்க. இது வந்து டுவெல்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டிப்ளமோ கோர்ஸ் மாதிரி தானே டீச்சர் ட்ரைனிங்கு. ஸோ ப்ளஸ் டூன்றதுனால நிறைய பேர் தமிழ் மீடியமில் வந்து படிச்சுக்கிறதுக்கான வாய்ப்பில் இருக்குது. ஸோ பிஎஸ்டிஎம் வந்து மிகப்பெரிய ரோல் வந்து ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. இதே நீங்கள் குரூப் ஒன் எக்ஸாம், பிஜிடிஆர்பி, யூஜிடிஆர்பிலாம் பார்த்தீங்கன்னா டிகிரி வரைக்குமே வந்து தமிழ் வழியில் படிச்சிருக்கணும். அப்படி பார்க்கும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்டிஎம் வந்து கொஞ்சம் குறைவாக இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு பிஎஸ்டிஎம்னால வந்து கொஞ்சம் சான்சஸ் நிறைய கிடைக்கும், cut off குறையும். பட் இது வந்து டுவெல்த்து ப்ளஸ் டிப்ளமோன்றதுனால நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்டிஎம் எலிஜிபிளாக இருக்காங்க. ஸோ வந்து பெருசாக ஒன்றும் ரோல் ப்ளே பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் கூட எஸ்சிஏ, எஸ்சி, எஸ்டி இல்லை ஒரு சில கம்யூனிட்டிக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு ஆண்களுக்காக இருந்தாலும் சரி ஒரு மைனஸ் ஒன் மைனஸ் டூ வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது பிஎஸ்டிஎம் எலிஜிபிளாக இருந்தால், ரைட்டா?
ஸோ மற்றபடிக்கு பிஎஸ்டிஎம் வந்து பெரிய ரோல் வந்து ப்ளே பண்ண போகிறதில்ல. மற்றபடிக்கு நீங்கள் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கீங்க, வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து அரசு பணிகளில் ஒரு முன்னுரிமை இருக்குது, ஸ்பெஷல் ரிசர்வேஷன் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இதை விட இன்னும் க குறைவாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ரைட்டா? ஸோ என்னதான் நம்ம டஃப் டஃப்னு சொன்னாலும் நைன்ட்டி ப்ளஸ்ன்றது நிறைய பேர் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அது அந்த மதிப்பெண் எடுத்தவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருக்காங்க, ரைட்டா? So first official answer key வரட்டும். ஸோ அதுக்கப்புறம் ரிசல்ட்டு வரட்டும். கண்டிப்பாக வந்து ஓரளவுக்கு இப்போ நாம் கெஸ் பண்ண கட் ஆஃபில் வருவதற்கான சான்சஸ் பாசிபிலிட்டி இருக்குது. நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி vacancy இன்னும் கூடுதல் பண்ணாங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். கண்டிப்பாக வந்து அதுக்கு வாய்ஸ் நம்ம கொடுப்போம். இன்க்ரீஸ் பண்ணுவாங்கன்னா நாமளும் வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.